ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் மசாலா தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த கத்திரிக்காய் மசாலா தொக்கை வெறும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கு சைடிஷாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் மசாலா தொக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே கத்திரிக்காவை கட் பண்ண உடனே உப்பு தண்ணியில் சேர்த்துடணும். அப்போ தான் வந்து கருக்காமல் இந்த மாதிரி கலர் அப்படியே இருக்கும். இனி கத்திரிக்காய் மசாலா தொக்குக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கூட 10 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அரைச்ச மசாலாவை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய்க்குள்ளே எந்த அளவுக்கு மசாலா வைக்க முடியுமோ அந்தளவுக்கு உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதான், மசாலா எல்லாம் வச்சாச்சு. இனி ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் மசாலாவை எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மசாலாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட மசாலாவை கத்திரிக்காயோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூட 1 டீஸ்பூன் கெட்டியான புளிக்கரைசல் எடுத்துருக்கிறேன். புளிக்கரைசல் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு வந்து சேர்த்தா போதும். 4 கத்திரிக்காவுக்கு இந்த அளவுக்கு போதும். இதை வந்து நம்ம கத்திரிக்காய் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மேலாப்பில் 2 கொத்து கருவேப்பிலையை அப்படி தூவி விட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு கத்திரிக்காவை மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நம்மளுடைய மசாலாவில் கத்திரிக்காவெல்லாம் நல்லா பஞ்சு போல் வெந்து மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு நம்மளுடைய கத்திரிக்காய் மசாலா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சும்மா பட்டை கலப்போம், அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மேலாப்பில் 2 கொத்து கருவேப்பிலையும் மறுபடியும் கொஞ்சம் போல் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா 2 பெரட்டு பெரட்டி விட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய கத்திரிக்காய் மசாலா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.